இலங்கையில் ஆயுத போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ஷ மீது தமிழ் டயஸ்போராக்கள் இன்னமும் வைராக்கியத்துடனே உள்ளனர். இதனால் அவரை பழிவாங்க முற்படக்கூடும். எனவே அவர் உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு அவசியம். இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரான முன்னாள் MP சமன் ரத்னபிரிய தெரிவித்தார். இதுகுறித்து ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ஜனாதிபதி பதவியை வகிப்பவர் துணிவுடன் முடிவுகளை எடுக்க வேண்டும். அதற்குரிய சுதந்திரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளிலும் இந்த நடைமுறை உள்ளது. எனவே ஜனாதிபதியால் எடுக்கப்படும் முடிவு 90 வீதமானோருக்கு சாதகமாக இருக்கலாம், 10 வீதமானோர் அதனை எதிர்க்கலாம். எனவே அந்த 10 சதவீதமானோர் ஜனாதிபதி ஓய்வு பெற்ற பின்னர் அவரை பழிவாங்க முற்படக்கூடும். அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஓய்வின் பின்னரும் பாதுகாப்பு உள்ளிட்ட வரப்பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. இது உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையாகும். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். அவரை பழிவாங்கும் நோக்கில் சில தமிழ் டயஸ்போராக்கள் செயற்படலாம். உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் வைத்து மஹிந்தவை பழிவாங்கக்கூடும். ஆகவே மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அவசியம். ஆகவே மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அவசியம். வரப்பிரசாதங்களில் ஒன்றுதான் பாதுகாப்பாகும் என்று தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.